வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் முன்னாள் அமைச்சர் மா.பா. பாண்டியராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விசிக சார்பில் நடைபெறவுள்ள மது ஒழிப்பு மாநாடு தமிழகத்தில் பாதுகாக்கக்கூடிய முயற்சி என 14ஆம் தேதி மாலை 4 மணிக்கு கூறினார். தேனி அருகே வடபுதுப்பட்டியில் உள்ள நாடார் சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில், அதாவது நாடார் சரஸ்வதி பெண்கள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி புதிய வகுப்பறை கட்டிட திறப்பு விழா மற்றும் அனைத்து நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் தின பாராட்டு விழா மற்றும் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு பாராட்டு விழா, யுஜிசி அங்கீகாரம், என்ஏஏஜி அமைப்பில் ஏ கிரேடு பெற்றமைகளுக்கான பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. உறவின்முறை தலைவர் ராஜமோகன் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தலைமுறையாற்றினார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் மா.பா. பாண்டியராஜன் கலந்து கொண்டு புதிய வகுப்பறை கட்டிடங்கள் திறந்து வைத்து ஆசிரியர் தின விழா சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், ஆசிரியர் மாணவர்களின் வெற்றி பாதையை கண்காணிப்பவராகவும் அவர்களது திறமையை கண்டறிந்து வளர்ப்பவராகவும் இருத்தல் வேண்டும். அன்பு மற்றும் பொறுமையை பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக ஆசிரியர் பெருமக்கள் மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். மாணவர்களுக்கு கருத்துக்களை எளிமையாக புரியும்படி கற்றுத்தரும் திறன் பெற்றிருக்க வேண்டும். ஆசிரியர்கள் நடத்தப்படும் பாடங்கள் சுவாரஸ்யமாகவும் மாணவர்களின் நினைவில் நிலைத்து நிற்கும் வகையில் கற்றுத்தர வேண்டும். சமூகம் மற்றும் தேசத்தின் வளர்ச்சியில் மாற்றத்தை ஏற்படுத்துவதில் ஆசிரியர் பங்கு பெரும்பான்மையை வகிக்கிறது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் மா.பா. பாண்டியராஜன், ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் தான் உறுப்பினராக இருந்துள்ளதாகவும் அதில் வரி குறைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதனை மாநில அரசுதான் முன்னெடுக்க வேண்டும். அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வரி குறைக்க வைத்த கோரிக்கையானது சரியானது. அதற்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் முறையாக பதில் சொல்லி இருக்கலாம் அல்லது அவருக்கு புரியும்படி எளிமையாக சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரை மன்னிப்பு கேட்க வைப்பது தமிழனின் தன்மானத்திற்கு உடன்படாது, ஒரு தொழில் முனைவோரின் தன்மானத்திற்கு உடன்படாதது என்று தெரிவித்தார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவால் கட்டமைக்கப்பட்ட ஜிஎஸ்டி கூட்டத்திற்கு தேவையற்ற விவாதத்தால் கெட்ட பெயர் ஏற்படுகிறது என்று வருத்தமாக உள்ளது. முனைபவராக அவருக்கு உரிய மரியாதை கொடுத்திருக்க வேண்டும் என்பது தனது கருத்து என்றும், விசிக மது ஒழிப்பு மாநாடு வரவேற்கத்தக்க விஷயம். இதனை அரசியல் கடந்து அனைத்து கட்சிகளும் பார்க்க வேண்டும். போதைப்பொருள் விற்பனை கட்டுப்படுத்துவது போட்டி போட்டுக்கொண்டு கட்டுப்படுத்தாமல் தற்போதைய அரசு தவறி வருகிறது. உடனடியாக முதலமைச்சர் கட்டுப்படுத்த முன்வர வேண்டும். விசிக சார்பில் நடத்தப்பட உள்ள மாநாட்டில் அதிமுக பங்கேற்பது குறித்து தலைமை முடிவெடுக்க வேண்டும். தமிழகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு முயற்சி, எனவே இதனை வரவேற்கத்தக்கது என முன்னாள் அமைச்சர் மா.பா பாண்டியராஜன் தெரிவித்தார். இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் கல்லூரி செயலாளர், இணைச் செயலாளர்கள், உறவின்முறை நிர்வாகிகள், பெரியோர்கள், கல்லூரி ஆசிரியர் பெருமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சி நிறைவாக கல்லூரி முதல்வர் சித்ரா நன்றி கூறினார்.
அப்போ வந்து நான் அதில் ஒரு முக்கிய பங்கு வகித்தேன். அந்த அமைப்புல ஒரு ஒரு டாக்ஸ் குறைக்கணும் அப்படின்னா, இந்த ஸ்லாப்ல இருந்து இன்னொரு ஸ்லாப் கொண்டு போகணும்னா அதற்கு இருக்கிற வாய்ப்புகள் மிக அதிகம். அது வந்து தமிழகத்திலிருந்து ஒரு அமைச்சர் வந்து எடுத்து செய்ய வேண்டிய பணி. ஏன்னா அதுல வந்து மத்திய அரசாங்கத்துக்கு அதிக பெர்சன்டேஜ், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு குறையான பெர்சன்டேஜ்லாம் கிடையாது. எல்லாரும் ஈக்குவல் உறுப்பினர்கள். அந்த இடத்துல வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து 31 அமைச்சர்களுக்கும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி ரைட் தான். அதனால அவரு அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எடுத்து வைத்த கருத்தில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா எல்லா வணிகர்களும் இங்க உறவின்முறையில் இருக்கிறவங்க 90% வந்து வணிகர்கள் தான். அவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த தேவை. காரத்துக்கு எத்தனை பர்சன்ட், ஸ்வீட்டுக்கு எத்தனை பர்சன்ட்னு வித்தியாசப்படுத்துவது ஏன் என்ற கேள்வி வந்து மிக முக்கியமான கேள்வி. அதுல வந்து எனக்கு உடன்பாடு தான். அதனால அவங்க அமைச்சர் இதை வந்து இன்னும் கொஞ்சம் பொறுமையா எளிமையா அவருக்கு அதே இடத்துல பதில் கொடுத்துருக்கலாம். இல்லை அவர் வந்து தனியா எடுத்துட்டு வந்து கூட்டு வந்து பேசியிருக்கலாம். அவர் கிண்டல் துணியில் பேசினார் என்று சொல்லி ஒரு மிகச்சிறந்த வணிகரை அவர் வந்து அந்த கட்சியுடைய மாநில தலைவரே அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்ப அது அந்த மனிதர் வந்து சொந்த கால் ஊனி அந்த துறையில மிகப்பெரிய தாக்கம் உருவாக்கிய ஒரு தொழில் முனைவர். அவர் வந்து மிக மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறவர். அவர் வந்து கிண்டலா சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் அவர் வந்து என்னங்க காஃபி சாப்பிட்றாங்க, ஜிலேபி சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் சண்டை போடுறாங்க அப்படின்னு ஒரு அந்த கொங்கு வட்டார வழக்கில் அவர் பேசின விஷயத்தை வந்து அவங்க வானதியும் அவ்வளவு சீரியஸா எடுத்துக்க வேண்டியதில்லை. அதுக்காக அவரை கூட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிற சூழ்நிலையெல்லாம் ஒரு தமிழரின் தன்மானத்துக்கு அது உடன்படாது, ஒரு தொழில் முனைவோரின் தன்மானத்துக்கு அது சரியா வராது. அதை நான் அரசியல் ரீதியா பார்க்கல. ஆனா வந்து ஒரு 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 தேவையற்ற ஒரு விவாத பொருள். இதனால அந்த ஜிஎஸ்டிக்கு ஒரு கெட்ட பேர் வர்றது தவறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜிஎஸ்டி வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம். அவங்க வந்து ஜிஎஸ்டி சிதம்பரம் போட்ட ஜிஎஸ்டி கிடையாது. நீங்க இருக்கிற ஜிஎஸ்டி வந்து புரட்சி தலைவி அம்மா முழு மனதுடன் எந்த ஒரு கருவியா பயன்படுத்தி அந்த டைம்ல 5 சட்டங்களை வடிவமைத்து ஒரு 26 லெவல்ல இருந்த டாக்ஸஸ 5 கட்டமைப்புக்கு கீழே கொண்டு வந்து உருவாக்கப்பட்ட எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு டாக்ஸ். அது வந்து அமெரிக்காவே தோற்று போன ஒரு ஒருங்கிணைப்பு வரி, அதை வந்து நம்ம சாத்தியப்படுத்துறது இந்திய நாட்டுடைய ஒரு மிக பெருமைமிக்க ஒரு விஷயம்னு நான் நினைக்கிற ஒரு விஷயம். அதுக்கு கெட்ட பேர் வந்திருக்குன்னு தான் எனக்கு அந்த வருத்தம். அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பொறுமையா அவரை என்ன மகிமைப்படுத்த வேண்டுமோ, மரியாதை தர வேண்டுமோ, அப்படி அந்த தமிழ் தொழில் முனைவோருக்கு அவங்க மரியாதை கொடுத்துருக்கணுங்கிற என்னுடைய ஒரே கருத்து. மக்கள் இதை முன்னெடுத்து எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஒருமித்த கருத்து உருவாக்க நினைக்கிறது மிக நல்ல விஷயம்தான். சிந்தட்டிக் போதைப் பொருட்கள்லாம் வந்து பள்ளிகளுக்கு அருகில், கல்லூரிகளுக்கு அருகில் அவ்வளோ கிடைக்குதுன்றது அது இந்த நேரத்தில் பேப்பர்ல நீங்கள் போட்டிருந்தது. ஒரு கல்லூரி மாணவர்களே வந்து இந்த போதைப் பொருட்களை விற்கிறதுக்கு பயன்படுத்திருக்காங்கன்றதெல்லாம் நாடார் சர்வீதி இன்ஸ்டியூஷன்ல இருந்து நான் பேசுறப்ப எவ்வளவு கஷ்டப்படுறாங்க எங்கள் டீச்சர்ஸ்ன்னு எங்களுக்கு தெரியும். அந்த பிள்ளைகளை வந்து நல்வழியில கொண்டு வர்றதுக்கு இது ரொம்ப வேகமா கடந்த 3 ஆண்டுகள்ல ஏறி இருக்கின்றது நிதர்சனம். இதுல போய் கட்சி வித்தியாசம் பார்த்துட்டு இல்லை உங்க பீரியட்ல இல்லையா, அங்கே இல்லையா, நீங்க இது பண்ணீங்க அது பண்ணீங்கன்னு சொல்றது அர்த்தம் கிடையாது. கொஞ்சம் சமூக பொறுப்புணர்வோட முதல்வர் வந்து இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். காவல்துறையில கட்டுப்பாடுகள்னு சொல்றது பெரிய விஷயம் இல்லை. இந்த தமிழ்நாடு காவல்துறை நீங்க தானே அந்த ஆட்களை களை எடுக்கணும். இதை பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து கல்வி நிறுவனங்களை நீங்க ஒருங்கிணைக்கணும். இப்ப எல்லாருக்கூடயும் ஜூம் கால் போடுறீங்க, போடுங்களேன். ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு டாப் 100 தொழில் கல்வியில இருக்கிறவங்க நாடா சர்வீஸ் அவங்கள கூப்பிடுங்க. அது மாதிரி 20,000 பேருக்கு மேல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 100 இருக்குங்க. 100 பேருக்கு ஜூம் கால் போடுங்க. என்ன செஞ்சா சரியா இருக்கும்னு வைங்க. அவங்கள வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் குரூப் உருவாக்க சொல்லுங்க. ஓகே, அவங்க இப்படி தந்துட மாட்டாங்களா? யார் என்னன்னு அவங்களுக்கு தெரியாதா? ஏன்னா அவங்க தான் அதிகமாக அஃபெக்ட் ஆயிருக்கும் இந்த கல்வி நிறுவனங்கள் நடத்துறவங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணி இது வந்து ஓகே சிஎம்ஏ சீரியஸா இருக்காரு அந்த எண்ணத்தை உருவாக்கணும். ஒரு 10 போலீஸ்காரங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. என்ன கேட்டு போச்சு, யாரும் தெரியாதா உங்களுக்கு, எந்த இடத்துல எவ்வளவு இருக்குன்னு இப்போ வந்து சர்வே எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் மிக மிக பெரிய பிரச்சனை இது. திருமாவளவன் அவர்கள் இதுக்கு ஒரு ஊக்கப்படுத்தி ஒரு ஃபோக்கஸ் கொடுக்கறது நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன். போகணுமா போக மாட்டோமான்றதை பொதுச்செயலாளர் முடிவெடுப்பாரு. அது வந்து அரசியல் சார்ந்த முடிவாக தான் இருக்கும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கட்சி இதை வந்து முன்னிலைப்படுத்தி செய்யுது. அட்லீஸ்ட் அந்த இடத்துல போய் பேசுறவங்க வந்து நாங்க டாஸ்மாக குறைக்கணும்னு கமிட் பண்ணுவாங்கல்ல, இவங்கள மாதிரி வந்து கமிட் பண்ணிட்டு குறைக்காம கூட்டுறது வந்து நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இது மிக மிக முக்கியமான தமிழகத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு முன்முயற்சின்னு வரவேற்கக்கூடிய ஒரு முயற்சி அண்ணன் திருமாவளவன் எடுக்கிறார்.